அப்பா காசு இருக்குதுன்றதால நீ என்ன வேணால் பண்ணிடுவியான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து அம்பானி குடும்பம் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவில் வந்து கல்யாணத்தை பண்ணிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்க அத்தனை பிரபலமும் கிட்டத்தட்ட வந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். வந்தவங்களுக்குலாம் ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணி, ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணி, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஷாருக் கான், ரன்வீர் கபூர் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் வச்சிங்களேன், அவங்களுக்குலாம் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாயில் ஏதோ ஒரு வாட்ச் ஒன்று விற்கிது, அந்த வாட்ச் வந்து வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அனந்த் அம்பானி அவர்கள் அவரோட கல்யாண நாள் அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயில் இருக்க ஒரு வாட்ச் ஒன்று கட்டிருக்கிற போல. அந்த வாட்ச் பேர் வந்து Richard Mille R M fifty two zero five அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் ஐம்பத்தி நாலு கோடி ரூபா வாட்ச் கட்டிருக்காருப்பா, அதை விடுப்பா, மீதி பேருக்குலாம் எதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் வாட்ச் கொடுத்தாரு, அதெல்லாம் நமக்கு தெரியலங்க. ஆனால் அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் லிமிடெட் எடிஷன் வாட்சுங்களாம். எது எப்படியோ கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு அவங்க அவங்க ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. Rajinikanth அவர்கள் நேற்று வந்து ஊர் வந்து சேர்ந்தாங்க. அவர்கிட்ட வந்து என்னங்க எப்படிங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான வெட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தா போல.
ம்
சட்டை போடுறதுக்கு கூட வழி இல்லாம சுத்தின்னு இருந்தான். தலையெழுத்து.
ரொம்ப வயித்தெரிச்சல் புடிச்ச ஐயராகிறானே.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.